வ- வளரும் தலைமுறைக்கு முன்னுதாரணமா இருக்கணும். அவங்க தான் role model இருப்பாங்க. அது role model யாருன்னு நாம தான். இங்க ஸ்- நம்ம குழந்தைங்க நாடு போற்றணும், வெளிச்சத்துக்கு வரணும், நல்லா இருக்கணும், பேர் சொல்லும் பிள்ளையா இருக்கணும், பலரும் பாராட்டணும் விரும்புறோம். விரும்புறோமா விரும்பலையா? விரும்புறோம்னா கை தூக்குங்க. நான் விரும்புறேன் சார், என் பொண்ணு வரணும், என் பையன் வரணும், இந்த உலகமே என் பையனை கொண்டாடணும். விரும்புறோமா விரும்புறது இல்லையா? அதுக்கெல்லாம் கை தூக்கிடுவோம் ஈஸியா. நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதுதான் முக்கியம். எது அன்னைக்கெல்லாம் ஒரு காலத்துல பரவாயில்ல, எல்லாம் பப்ளிக் தெரிஞ்சு போச்சு. என்ன செய்வாங்கன்னா, ஒரு பீடி குடிக்கிறான் ஒரு பையன், நல்லா வளர்ந்த பையன் தான். ஆனா அப்பா அங்க வராருன்னா இப்படி குடிப்பான், அல்லது காலை போட்டு மேய்ச்சிடுவான். இப்போ அப்பா கிட்ட வந்து ஏன் தீப்பெட்டி தான் கேட்கறான். வித்தியாசம் வந்துருச்சா? அன்னைக்கு சாராய்க்கிற ஏதோ குடிச்சு வந்தாங்கன்னா புள்ள இருக்கானா எட்டி எட்டி பார்ப்பாங்க அப்பா அம்மா. இப்ப அப்படி இல்லை. பார் பின்னாடி வண்டியில இருக்குது, அவனையும் எடுத்து போடு. இப்படி ஒரு தவறான, அதாவது அந்த பசங்களுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாதோ, அந்த மனசுல பதியக்கூடாதோ, அதெல்லாம் பட்ட வருத்தமா இருக்கு. ஒத்துக்கிறீங்களா? அப்படியே டான்ஸ் வரத பாருங்க. ஏய்! எங்க அவர் வீடு இங்கே இருக்கும், இங்கே ஆரம்பிச்சாரு. கரெக்டா? வெளியே வா, உடைஞ்சிச்சு. இது அப்படியே அந்த குழந்தை உள்வாங்கிக்குமா? அது நடிச்சு காட்டுமா? நாளைக்கு தேவையா இருந்தா எளிமையா படிச்சு புடிச்சுக்கும் அதை. அப்போ வாழுகின்ற சமுதாயத்தில் பிள்ளைகள் நல்ல முறையா வளரணும்னா சுத்தி இருக்கிற நாம தான் எப்படி இருக்கணும்? தவறு செய்யறனா கூட எப்படி செய்யணும்? மறைவா செய்யணும். எப்படி செய்யணும்? மறைவா செய்யணும். இந்த பச்சை வார்த்தை கெட்ட வார்த்தைங்கிறாங்க. இப்பெல்லாம் கேட்ட வார்த்தையை மாறி போச்சலாம். அப்படியா? அவன் தானே பச்சை வார்த்தை கெட்ட வார்த்தை. இப்ப சர்வசாரமா கேட்ட வார்த்தையா போயிடுச்சு. பசங்களாம் எளிமையா பேசிட்டு போறானுங்க. அது இந்த பொண்ணுங்க, நான் ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி மீட்டிங் போயிட்டு இருக்கேன். வெயில் அதிகமாக மரத்தில் நிற்கிறேன். ரெண்டும் எக்ஸாம் போகுதான்னு தெரியல. அப்படி ரெண்டு ப்ளஸ் டூ எழுதுறாங்க பிள்ளைங்க. எக்ஸாம் பேச பேசிட்டு போனோம். நான் ஏதோ பேசிட்டு போறாலும் நான் சும்மா அப்படி காது கேட்குறேன், அது இதை கவனிக்கவே இல்லை. அது பாட்டு என்னென்னமோ அதெல்லாம் சொல்லலாம் முடியாது. அப்படி பேசி சாதாரண பொட்ட பிள்ளைங்க, நம்ம அப்படி நினைச்சதே இல்லை. நான் ரெண்டு பிள்ளைங்க அப்பா வேற என்ன அப்படி பேசிட்டு போகுதுங்க. அப்போ இதெல்லாம் எங்க கிடைக்குது அப்படின்னா சமுதாயத்துக்கு கிடைக்குது. கரெக்டா? அதுக்கு தானா எங்கேயும் கண்டுபிடிக்காது. எங்கே எங்கேயோ கேட்டிருக்கோம், எங்கேயோ எங்கேயோ பார்த்து தொலைஞ்சிருக்கோம். கைபேசின்ற ஒரு ம- மயக்கும் பொருளை ப- க- தேடி கண்டுபிடிச்சிருக்கலாம். இது உரையாடலா மாறுது. அது சக்தி சக்தியா மாறும். சக்தியா மாறினா நீங்க நினைக்கிற அந்த உச்சம் தொடும் பிள்ளை சுத்தமா காணாம போயிடும். சுத்தமா காணாம போயிடும். அப்ப நம்ம எப்படி இருக்கலாங்க? குழந்தைகளை நான் இப்ப சொல்றதுதான் முக்கியம். இந்த வாத்தியார் ஏதோ இப்போ சாப்பிட்ட நேரத்தில் உட்காந்து பிள்ளைங்க ஆட போகாம பார்த்தா இது உட்காந்து வாயடிச்சிட்டு இருக்குங்க. இது நான் சொல்ல போறது முக்கியம். எந்த குழந்தை கண்காணிப்பில் இருக்கிறதோ அந்த குழந்தை உச்சம் தொடும். கைத்தட்டுங்க.
எந்த குழந்தையை நாம் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறோமோ நூறு சதவீதம் நீங்க நினைச்ச மாதிரி குழந்தை வெளிச்சத்துக்கு வரும். எந்த குழந்தையை நம்ம கவனிக்காம அது படிச்சுக்கும், அது தெரிக்கும், அது பார்த்துக்கும் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படி வச்சுக்கிட்டு தேயி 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 இதை அயன் பண்ணிட்டு இருக்கிறோமோ, இதை அயன் பண்ற வீட்டுல குழந்தைங்க வெளிச்சத்துக்கு வருமா? இது யமன் எண்ணத்தை திருட வந்த ஒரு அற்புதமான உன்னதமான கருவி. இதை வைத்துக் கொண்டு முன்னேறுபவர்கள் சொற்பம், தன்னை இழந்து தொலைத்துக் கொண்டு கிடப்பவர்கள் ஆ சொல்லுங்க அதிகம். ஆமா தானே? ஆகவே இதற்கு நல்லதை எடுத்துங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் மேல் கண்காணிப்புங்க. எங்க பாப்பா போறா, எங்க பையன் போறான், என்ன பண்றான், ஒரு நாளை எப்படி அவன் கழிக்கிறான் என்பதில் நீங்க என்னைக்கு கண்காணிப்பில் இருக்கிறீங்களோ, கண்காணிக்கிறீங்க அப்படிங்கிறது குழந்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே தான், உங்க குழந்தை பாஸ். யாரெல்லாம் என் குழந்தை பாஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க? யார் என் குழந்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்க. என்ன யாருமே கை தூக்க மாட்டேங்கிறீங்க? வேண்டாம், என் பிள்ளை ஜெயிக்க வேண்டாம், அப்படிதானே? ஐயா ஏய் வெக்கப்படலாம் படுறீங்க. இது ஒரு சித்திரப்பாளையம் வெக்கப்படாத. வாழ்த்துக்கள்.